இந்த டிஷ் பேர் வந்து நுங்கு இளநீர் சர்பத் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது நுங்கு, இளநீர் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நுங்கு, இளநீர் அந்த வழுக்கையோடு போடணும். சர்க்கரை, பால் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் அடிச்சுக்க போகிறோம். சப்ஜா சீட் போட்டுக்கோங்க கொஞ்சம், பாதாம் பிசின் போட்டுக்கோங்க. இப்போ சர்பத்தை ஊற்றிக்கணும். நுங்கு இளநீர் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. குடிக்கலாம் வாங்க. குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், நல்லாயிருக்கு நல்லா இல்லை அப்படின்றத சொல்லுங்கள். மேலே கொஞ்சம் நுங்கு போட்டுக்கோங்க, கொஞ்சம் இளநீர், இளநீர் அந்த வழுக்க வழுக்கிய போட்டுக்கோங்க. பாருங்க அழகாக இருக்குது, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ம் எப்படி இருக்கு அப்பு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.